ஈதல் இசைப்பட வாழ்தல் அதுவல்லது ஊதியமில்லை உயிர்க்கு. அனைவருக்கும் வணக்கம். அதாவது சங்க காலத்துல நம்ம நாட்டை ஆட்சி செஞ்ச மன்னர்கள் இல்லைன்னு சொல்லி வந்தவங்களுக்கு இல்லைன்னு சொல்லாம நிறைய பொன்னும் பொருளையும் வாரி வழங்கினாங்க. அது போல் பிற உயிர்களையும் தம்முயிர் போல் கருதி கொடை வழங்கிய நம்மளோட கடையேழு வள்ளல்களை பத்தி நாம் பார்க்கலாம். கடையேழு வள்ளல்கள் மொத்தம் ஏழு பேரு. பேகன், வேல்பாரி, வல்வில்லோரி, மலையமான்காரி, ஆய் அந்திரன், அதியமான், நல்லி. வாங்க நம்ம கடையேழு வள்ளல்கிட்ட பேசலாம்.
நான் தான் பேகன், மயிலுக்கு போர்வை வழங்கியவர். நான் பொதினி மலையை ஆட்சி செய்தேன். தற்போது பழனி என்று அழைக்கப்படுகிறது.
நான் தான் வேள்பாரி, முல்லைக்கு தேர் தந்தவர். பறம்பு மலையை ஆட்சி செய்தேன். தற்போது பிரான் மலை என்று அழைப்பார்கள்.
நான் தான் வல்வில் ஓரி, கூத்தர்களுக்கு நாடு மற்றும் பல பரிசுகளை வழங்கினேன். நான் கொல்லிமலையை ஆட்சி செய்தேன். தற்போதும் அதை கொல்லிமலை என்றுதான் வழங்குகிறார்கள். ஓரியின் பிறந்த நாள் அன்று கொல்லிமலையில் பல போட்டிகளை நடத்தி அதற்கான பரிசுகளை மக்களுக்கு வழங்குகிறார்.
நான் தான் மலையமான் காரி. நான் பாணர்களுக்கு நாடு மற்றும் குதிரைகளை பரிசாக வழங்கினேன். நான் கோவலூர் என்றும் நாட்டை ஆட்சி செய்தேன். தற்பொழுது திருக்கோவலூர் என்று அழைக்கப்படுகிறது.
நான் தான் ஆயந்திரன். நீலநாகம் தந்த அரிய ஆடையையும் மாணிக்க கல்லையும் இறைவனான சிவபெருமானுக்கு வழங்கினேன். நான் பொதிகை மலையை ஆட்சி செய்தேன். தற்போது அகத்தியர் மலை என்று அழைப்பார்கள்.
நான் தான் அதியமான். சாகாவரம் பெற்ற அரியவகை நெல்லிக்கனியை ஔவைக்கு தந்தேன். நான் தகடூரை ஆட்சி செய்தேன். தற்போது தர்மபுரி என்று அழைக்கப்படுகிறது.
நான் தான் நல்லி. வறுமையில் உள்ள மக்களுக்கு பொன்னும் பொருளும் வாரி வழங்கினேன். நான் கண்டிரமலையை ஆட்சி செய்தேன். தற்போது நீலகிரி மலை என்று அழைக்கப்படுகிறது.
நீங்களும் பிற உயிர்களுக்கு ஈன்ற அளவு உதவுதல் நல்லது.